வணக்கம், big topic with Karthick Maayakumar. Somalia பசி பட்டினியால செதஞ்சிக்கிட்டு இருக்க அந்த Somalia பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆப்பிரிக்காவில் ஒட்டுமொத்தமாக இருக்கிற நாடுகள் 54. அதில் ஈஸ்டர்ன் ஆப்பிரிக்காவில் இருக்க ஒரு நாடு தான் Somalia. இந்த நாட்டோட நிலப்பரப்பை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட 6,37,657 ஸ்கொயர் கிலோமீட்டர். இந்த போலந்துன்ற நாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை விட நிலப்பரப்பு அடிப்படையில் 2 மடங்கு பெரிய நாடு தான் இந்த Somalia. இந்த சோமாலியாவோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா மொகடிஷுங்க. இந்த சோமாலியாவில் பேசுகிற ரெண்டு முக்கியமான லாங்குவேஜஸ் என்னென்னா, ஒன்று சோமாலி, இன்னொன்று அரபிக். இது ரெண்டுமே அஃபிஷியல் லாங்குவேஜஸ் Somalia பொறுத்த வரைக்கும். அங்கே மக்கள் தொகை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ 1.25 கோடி பேர் இருக்காங்க. ஆனால் இது சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1.75 கோடியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக பல நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் தொகை ஒவ்வொரு ஆண்டு கடக்க கடக்க அதிகரிக்கும். ஆனால் சோமாலியாவில் குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. 1.75 கோடியிலிருந்து 1.25 கோடிக்கு வந்திருக்கு. சோமாலியாவோட நிலைமை இதுதான். இது என்ன தெரியுமா அர்த்தம்? அங்கே இருக்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு வருஷத்துக்கு இல்லை, ஒவ்வொரு நாட்கள் பேஸ்ட் அவ்வளோ உயிர்கள் அங்கே போயிட்டு இருக்கு. 3 அமைப்புகள் தீவிரமான ஒரு ஆய்வில் ஈடுபட்டாங்க. ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், ரெண்டாவது யூஎன்னோட சில்ட்ரன்ஸ் ஏஜென்சி, மூணாவது London School of Hygiene and Tropical Medicine. இந்த 3 அமைப்புகளும் சோமாலியாவை பேஸ் பண்ணி மிகப்பெரிய ஆய்வுகளை முன்னெடுத்து அந்த ரிசல்ட்ஸை ஒன்று ஒன்றா இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை படித்து பார்க்குறப்போ ஒரு வழி ஏற்படும் பாருங்க மனசில். அதாவது நம்ம வீட்டில் 3 வேளை நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல, ஆனால் சோமாலியாவில் 2 நாளைக்கு ஒரு வேளை உணவு கூட கிடைக்காம அங்கே உயிர்கள் பறி போயிட்டு இருக்கு. எப்பயோ நடக்கிறத பற்றி சொல்லலை, இந்த செகண்ட் வரைக்கும் சோமாலியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இதைத்தான் இந்த ஆய்வு முடிவுகள் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக உணர்த்துது. உலக பசியோட தலைநகரமா Somalia இப்ப மாறி நிற்குது. அங்க வறட்சி ருத்ரதாண்டவங்க சோமாலியால, அந்த அளவுக்கு வறட்சி, வரலாறு காணாத வறட்சின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கு அந்த ஒட்டுமொத்த நாடுமே. கடந்த 2022வது வருஷத்துல பாத்தீங்கன்னா சோமாலியால 43,000 பேர் உயிரிழந்திருக்காங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு ரீசன், பசி பட்டினி, வேற எதுவுமே காரணம் கிடையாது. இது ஏதோ வெளியான தகவல் கிடையாதுங்க. அந்த 3 அமைப்புகள் சொன்ன பாருங்க, தீவிரமா ஆய்வு பண்ணாங்கன்னு, அவங்க கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்க ஃபிகர்ஸ் தான் இது, 43,000. இதுல இன்னொரு உச்சகட்ட கொடுமை என்ன தெரியுமா? இந்த 43,000 உயிர்கள் போயிருக்குல்ல, இதுல பாதிக்கும் பாதி பார்த்தீங்கன்னா 5 வயசு கம்மியான குழந்தைங்க. சாப்பாடு இல்லாம, ஏன்னா அம்மாவுக்கு சாப்பாடு கிடைச்சாதான் பால் சுரக்கும், அதுக்கே அங்க வழி இல்லைன்றக்கப்ப குழந்தைங்களுக்கு எப்படி பால் கிடைக்கும்? இப்பேற்பட்ட கொடுமையை தான் Somalia இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
2023 ஒரு கணிப்புன்னு சொல்லி முன் வச்சிருக்காங்க அந்த 3 அமைப்புகளை சேர்ந்தவங்க. அதான் 2022 இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த பசி பட்டினியால. ஸோ இந்த வருஷம் இது என்னவா இருக்குன்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நம்ம சொல்லியிருக்காங்க, இந்த வருஷத்தோட முதல் பாதியில, it means 6 மாதங்கள்லயே 34,000 பேர் சோமாலியால உயிரிழப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பஞ்சம், பட்டினி, பசி. இதே இந்த வருஷத்தோட முதல் 3 மாதங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 18,000 பேர் வரைக்கும் உயிரிழக்கிறதா அவங்க கணிச்சிருக்காங்க. இதுல பாதிக்கும் அதிகமான குழந்தைங்க சோமாலியால ஊட்டச்சத்து பிரச்சனையால தவிக்கும்னு சொல்றாங்க. ஊட்டச்சத்து பிரச்சனைன்றது அல்டிமேட்டா டெத்தில் தான் கொண்டு போய் விடும். ஸோ இப்போ சோமாலியால இருக்க குழந்தைங்க நிலைமை இதுதான். Somalia, எத்தியோப்பியா, கென்யா இந்த 3 நாடுகளுமே கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா உலக அளவில் தெரிஞ்சது Somalia, தெரியாம எத்தியோப்பியா அண்ட் கென்யா. இதுல இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா 30% குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்தே இல்லை, சுத்தமா சத்தே இல்லாம தான் குழந்தைங்க வளர்ந்துகிட்டு இருக்கு. நிறைய குழந்தைங்களோட வயிறுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசா இருக்கும். உடம்புல மற்ற பாகங்கள் எல்லாமே சின்ன சின்னதா இருக்கும், வயிறு மட்டும் பெருசா இருக்கும். நல்லா சாப்பிட்டதுனால வந்த பெரிய வயிறு கிடையாது அது. இப்பேற்பட்ட கொடுமையை தான் சோமாலியால பிஞ்சு குழந்தைங்க இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. சோமாலியால இன்னொரு கொடுமை என்னன்னா 10,000த்துல 2 பேர் ஒரு நாளைக்கு உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. அந்த 2 பேர்ல ஒரு குழந்தையும் வந்துடுது. என்னப்பா மற்ற நாடுகள் இல்லாத அளவுக்கு சோமாலியால பஞ்சம் இந்த அளவு தலைவிரிச்சாடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், அதுதான் உண்மை. ஆனா சோமாலியாவையும் பீட் பண்ற அளவுக்கு இன்னும் ஒரு சில நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள்ல ஆய்வுகள் தீவிரமா மேற்கொள்ளப்பட்டா இன்னும் நிறைய ஷாக்கிங்கான தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்க, நாம இங்க உணவுகளை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல குப்பையில கொட்டுறது, தட்டு ஃபுல்லா நிரப்பி வச்சுட்டு 2 மட்டும் டேஸ்ட் பண்ணி தூக்கி மற்றது குப்பையில போடுறது, இந்த கொடுமைங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் சோமாலியால 2 நாளைக்கு ஒரு வேளை உணவு கிடைக்காம இவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சோமாலியால இவ்வளவு பெரிய பஞ்சம் பல ஆண்டுகளா தொடர்ந்துகிட்டு இருக்குல்ல, இதுக்கு காரணங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா 7 7 தாங்க. அதுல சமீபத்திய காரணம் 1, இந்த யுக்ரைன் வார் இருக்குல்ல, அதுவும் உள்ள வந்துடுது 1. இதை தவிர்த்து 6 காரணங்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளா தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதுல முதல் காரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மழைன்றது கரெக்டா பருவத்துல பெய்யணும். ஆனா சோமாலியால 6வது முறையா மழை பெய்யல. கரெக்டா பெய்ய வேண்டிய அந்த நேரத்துல மழை பெய்யல. மழைன்ற ஒன்று இல்லைனாலே தெரியும் விவசாயிகள் நிலைமை என்னன்றது. அந்த நாடு இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு பிரதான காரணம் இதுதான். ரெண்டாவது யுக்ரைன் போர். இதை நான் உங்களுக்கு சொல்லி தான் புரிய வைக்கணுமா? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அங்க இருக்க தானியங்களை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண விடாம உள்ளுக்குள்ள அவ்வளோ பெரிய அரசியல் போய்கிட்டு இருக்கு ரஷ்யாவுக்கு யுக்ரைனுக்கு இடையில. ஸோ இதனாலேயே பாதிக்கப்படுற நாடுகள் பட்டியலில் பிரதான ஏழ்மையான நாடா Somalia இருந்துகிட்டு இருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவில் வார்ஸ், உள்நாட்டு போர் இருக்கும் பார்த்தீங்களா, இது இதுக்கு முன்னாடி சோமாலியால பல வாட்டி நடந்திருக்கு, இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. இது கூடவே வயலன்ஸுங்க. அங்கே யாரை பார்த்தாலும் கொன்று அவங்க கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறது, அவங்க கிட்ட இருந்து பொருட்களை அடிக்கிறது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பயங்கரவாதத்தோட மையமாகவும் Somalia மாறிக்கிட்டு இருக்கு. அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட், ஒரு நிலையான அரசுன்ற ஒன்று சோமாலியால இப்போ வரைக்கும் அமையவே இல்லை. சில மாதங்கள் வரைக்கும் ஒரு அரசு இருக்கும், அப்புறம் கவிழ்ப்பு, திருப்பி இன்னொரு அரசு, அதுக்குள்ளேயே 1008 பாலிடிக்ஸ், மக்களுக்கான நற்பயன்கள் எதுவுமே கிடையாது. இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. அஞ்சாவது ஹை லெவல்ஸ் ஆஃப் பாவர்ட்டி, வறுமை உச்ச கட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கு.
1001 படத்துல ஒரு சீக்வன்ஸ் ஒன்று காட்டுவாங்க. இந்த மார்பு ஒரு தாய் அழுத்துறப்ப ரத்தம் வரும். அந்த அளவுக்கு வறுமையில இருக்கிறத அந்த ஒரு ஃப்ரேம்ல அவங்க சித்தரிச்சிருப்பாங்க. இதை ரத்தமோ சதையுமோ பார்க்கறதா இருந்தா சோமாலியால பார்க்க முடியும் போல இருக்கு. அங்க இருக்க மக்கள் நிலைமை, அங்க வறுமை இப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. ஆறாவது காரணம் பார்த்தீங்கன்னா ஹார்ஷான கிளைமேட்டுங்க. சூடு நிரம்பிய ஒரு பூமி, தக தக தகன்னு ஃபுல்லா. அங்கே ஏற்கனவே இவ்வளோ சூடு, இது பத்தாயிரம் வறட்சியும் பெருசாக எட்டி பார்த்துச்சுன்னா என்ன யோசிச்சு பாருங்க, அது இங்கே பெரிய தலைவலியாக இருக்கு. ஏழாவது டிசீசஸ், புதிய புதிய டிசீசஸ் பரவிட்டு இருக்க ஒரு நிலப்பரப்பாகவும் Somalia இருந்துகிட்டு இருக்கு. சோமாலியால மட்டும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. அதோட எல்லையை பகிர்ந்துக்கிற ஒரு சில ஆப்பிரிக்க நாடுகள் இருக்குல்ல, அங்கேயும் பிரச்சனைகள் தலை தூக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் சோமாலியாவோட கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அவ்வளவுதான். இந்த சோமாலியாவோட பார்டரிங் இருக்கு பார்த்தீங்களா, எல்லை பகுதிகள், இதை பத்தி சொல்லிடுறேன். நார்த்தில் பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் ஏடன், நார்த் வெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஜிபூட்டி, இது ஒரு ஆப்பிரிக்க நேஷன் தான். வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா, சவுத் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கென்யா, அண்ட் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓஷன் அண்ட் ஏமன். இது எல்லாமே கனெக்ட் ஆகுது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கென்யா, எத்தியோப்பியா, ஜிபூட்டி, ஏடன், இங்கே எல்லா பகுதிகளிலுமே வறுமை தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் முதல்ல சொன்ன மாதிரி Somalia பற்றி வெளியே பேசுகிறோம், இதை பற்றிலாம் பேசல, அவ்வளோதான். உலக அளவில் எவ்வளவோ கடற்கொள்ளையர்கள் இருந்தாலும், எந்தெந்த நாடுகளும் அங்கே வரதா இருந்தாலும், ஒரு நாட்டில இருந்து அதிகப்படியாக வர்றதா சர்வதேச அவதானிகள் ஒரு கூற்றை முன்வைப்பாங்க. அது வேற எந்த நாடும் இல்லை, Somalia. அந்த நாட்டுக்குள்ள அந்த அளவுக்கு வறுமை, பட்டினி, பசின்றதை தலை தூக்கி நிற்கிறதுனால தான் உள்ள இருக்கிற பொதுமக்கள்லேயே பல பேரும் கடற்கொள்ளையர்களாக மாறுறாங்க. ஏன்னா இந்த Somalia இருக்கு பார்த்தீங்களா, இங்கேருந்து போகிற அந்த கடல் எல்லை பகுதி இருக்கு பாருங்க, பெரிய ஸ்ட்ரெச்சிங்க. ஸோ இதனாலேயே கப்பல்கள் வரத்து அதிகமாக இருக்கும், போயிட்டு வர்ற வரத்துகள். அதனாலேயே அங்கே கடல் கொள்ளையர்கள் எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய படங்கள்ல சொமாலியன்ஸை இந்த கடற்கொள்ளையர்களாக காமிச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம், உண்மை காரணம் இங்கே தான். உள்நாட்டுக்குள்ள பசி, பட்டினி, நாங்கள் கடலில் போயிட்டு உயிரை பணையம் வச்சு கொள்ளடிப்போன்னு அவ்வளோ பேர் கிளம்பியிருக்காங்க. இவங்க உயிரை மட்டும் பணையம் வைக்கல, கப்பலில் வர பல பேர் உயிரையும் எடுக்கிறாங்க. இதெல்லாம் கொடுமையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த சோமாலியால உள்ளூர் பூர்வகுடி மக்கள் இருப்பாங்களே, அவங்களோட எண்ணிக்கை தாங்க அதிகம். இது ஆக்சுவலாக பல நாடுகள் இந்த பெருமை கிடையாது. என்ன நடக்கும்னா, ஒரு நாட்டோட நிலப்பரப்புல பூர்வகுடி மக்கள் அவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் அவங்கள அப்படியே அழிச்சிட்டு புதுசு புதுசாக நிறைய இன மக்கள் உள்ளே வந்துட்டு இருப்பாங்க. இந்த நிலைமை பெரும்பாலான நாடுகளில் நடந்திருக்கு. ஆனால் Somalia அதில் விதிவிலக்கு. இன்னும் பூர்வகுடி மக்கள் 85% பேர் உள்ளே இருக்காங்க. இந்த எத்னிக் சோமாலிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட இனமே அழியிற நிலைமை ஏற்பட்டிருக்கு. வேற ஒருத்தவங்க வெளியிலேருந்து உள்ளே வந்து அழிக்கலை. இந்த பசி பட்டினின்ற ஒன்று பெருசாச்சுன்னா என்ன ஆகும், உள்ள எந்த இன மக்களாக இருந்தாலும் சரி அழிவு நிச்சயம்ல. அதை நோக்கி தான் அந்த எத்னிக் குரூப் அப்படியே போயிட்டு இருக்கு. மனுஷங்களோட ஆயுட்காலம் அப்படின்றது குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. இதை நம்ம மிகைப்படுத்தி சொல்லலை, உண்மை அதுதான். இந்த வகையில இந்த உலகத்திலேயே ஆயுட்காலம் கம்மியா இருக்கிற மனுஷங்களை கொண்ட நாடுகளுக்கான பட்டியல் எடுத்தீங்கன்னா அதுல பிரதானமான இடத்த பிடிக்கிறதும் இதே Somalia தான். ஏன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்ப அங்க மனுஷன் நிம்மதியா வாழ்றது செகண்டரி. ஒரு 70 வயசுக்கு மேல வாழணும் பார்த்தீங்களா, அதுவே அங்க கஷ்டம்ன்றாங்க. இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சோமாலியாவை சேர்ந்த ஆண்கள் 53 ஆண்டுகள் 5 மாதங்கள் வரைக்கும் தான் வாழ்றாங்களாம்.
அந்த சோமாலியாவை சேர்ந்த பெண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 56 ஆண்டுகள் 6 மாதங்கள் மட்டும்தான் அவங்களால வாழவே முடியுதான். அதுவும் வாழுற வாழ்க்கையே கொடுமையாக இருக்குங்க. இதுவே அவங்க ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக தான் பார்ப்பாங்க, இவ்வளோ கொடுமைக்கு மத்தியில் இவ்வளோ வருஷம் நம்ம வாழணுமான்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே அவ்வளோ பசியும் பட்டினியும் இருக்கிறப்ப இதுவே அவங்களுக்கு பெரிய வாழ்க்கை தான். என்னதான் இவ்வளோ வறுமை பிடியில Somalia சிக்கி இருந்தாலும் மிகச்சிறந்த ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ண ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னாலும் இதே Somalia தான். சோமாலியாவில் லாஸ் கில் கேவ் பெயிண்டிங்ஸ் உலக புகழ் பெற்றதுங்க. இது இந்த இடத்த போய் பார்க்குற சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை ரொம்ப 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 கம்மி. ஆனால் இது மட்டும் வேற நாடுகளில் இந்த பெயிண்டிங் இருந்துச்சுன்னா சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அப்படி குவியும். எது எங்கே இருந்தால் அதுக்கான வேர்த் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. கிட்டத்தட்ட 7000 ஆண்டுகள் பழமையான பெயிண்டிங்ஸ் எல்லாமே ஒரு நூற்றாண்டு, சில நூற்றாண்டுகள் பழமையான பெயிண்டிங்னாலே உலகம் முழுக்க அது எவ்வளோ பேர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட 7000 ஆண்டுகள் பழமையான பெயிண்டிங்ஸ்லாம் அங்கே இருந்தும் மதிப்பு பெருசாக இல்லை. அதுபோல் ஆகச்சிறந்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே குகை ஓவியங்கள். அந்த காலகட்ட மனுஷங்க வாழ்ந்திருப்பாங்க பாருங்க, அவங்க வரைஞ்சி வச்சுட்டு போன ஓவியங்கள். இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் இருக்க சோமாலியால ரெண்டே ரெண்டு ஆறுதல்கள் என்ன தெரியுமா? அதில் மொதல் ஆறுதல் HIV AIDS. இதை அதிகமாக பாதிக்காத ஆப்பிரிக்க நாடுன்ற பெருமை சோமாலியாவுக்கு இருக்கு. சுத்தமான நெட் ஜீரோன்னு சொல்ல வரல, யாருமே பாதிக்கலன்னு சொல்ல வரல. ஆப்பிரிக்க நாடுகளை பெரும்பாலும் அந்த HIV AIDS தொற்று அதிகமாக பரவும்னு சொல்லுவாங்க. ஆனால் சோமாலியாவில் ரொம்ப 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 கம்மி ஆப்பிரிக்காலேயே. ரெண்டாவது ஆறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோமாலியாவில் நீங்கள் எந்த வீடுகளுக்குள்ள நுழைஞ்சாலும் நறுமணம் அப்படி வீசும். இந்த உலகத்திலேயே நறுமணம் மிகுந்த ஒரு நாடாக பார்க்கப்படுறதும் இதே Somalia தான். ஏன்னா அங்கே இந்த வாசனை திரவியங்களை குடிசை தொழிலாக நிறைய பேர் பண்ணுவாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு டார்க்கான கண்ட்ரின்னு தான் பல பேர் நினைப்போம். ஆனால் ரொம்ப பெரிய அளவுக்கு நறுமணமான கண்ட்ரி சோமாலியான்றது எத்தனை பேருக்கு தெரியும்? இது மட்டுமா, நல்ல கவிஞர்களுக்கு பேர் போன நாடும் Somalia தான். Somalia பற்றி நீங்கள் எவ்வளோதுக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்க, ஆனால் இந்த ஒரு ஃபேக்ட் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலங்க. இல்லை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா இஸ்மாயில் மார் எல்மியா இருக்கட்டும், அப்புறம் இந்த கேனான், உலக புகழ்பெற்ற கேனன் அப்தி வாசிம் இவராக இருக்கட்டும், அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆப்டல் ரஹ்மான் பில் அப்துல்லா, இத்தனை பேரும் Somalia மண்ணிலிருந்து வந்தவங்க தான். ஓகே, இந்த 7ன்ற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷேப்லேயே சோமாலியாவோட கோஸ்ட்லைன் அமைஞ்சிருக்கும். இந்த கடற்கரை எல்லை இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கடற்கரை சார்ந்த பகுதி அந்த கோஸ்ட்லைன் அப்படியே அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 3025 கிலோமீட்டர் தூர ஸ்ட்ரெச்சுங்க அந்த எல்லை. அதை பார்த்தீங்கன்னா 7ன்ற எண்ணை அப்படி பார்க்க முடியும். இயற்கை தந்த தற்செயலான அதிசயமாக தான் இதை Somalia மக்கள் பார்க்குறாங்க. இல்லை இன்னொரு ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின்லேண்ட் ஆப்பிரிக்கா இருக்குல்ல, இதுலேயே லாங்கஸ்ட் கோஸ்ட் லைன் எந்த நாட்டுக்குரியதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Somalia தான். சரிப்பா, சோமாலியாவில் காடுகள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, ஆனால் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா காடுகள் நிறைய இருந்து பழங்கள் அதிகமாக விளைஞ்சாலே போதுங்க, அங்கே இருக்க மக்கள் பசியாருவாங்க. ஆனால் அதுக்கே வாய்ப்புன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. Somalia நிலப்பரப்பில் ஒட்டுமொத்தமான நிலப்பரப்பில் 12% மட்டும்தான் காடுகளால் நிரம்பி இருக்கும். இதில் இருக்க ஒரு ஹிடன் கொடுமை என்னன்னா, இந்த 12% காடுகளில் 4% காடுகளில் மட்டும்தான் அடர் மரங்கள் இருக்கும். மற்றபடி எல்லா இடங்கள்லையும் அடர் மரங்கள் இருக்காது. தூர தூரமாக ஒரு ஒரு மரத்தை தான் பார்க்க முடியும். இந்த Somalia மக்களோட முக்கியமான ஏற்றுமதி உணவுப் பொருள் என்ன தெரியுமா? வாழைப்பழம். இந்த கண்ட்ரில இருந்து தான் பல நாடுகளுக்கும் வாழைப்பழம் ஏற்றுமதி பெருசாக நடக்கும். இவங்க சாப்பிட்ற எல்லா உணவுகள்லையும் வாழைப்பழம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம தமிழர்கள் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவோம்ல, வாழை இலையில சாப்பாடு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? இந்த பழக்கத்தையும் Somalia ல இருக்கவங்க இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். வாழை சார்ந்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அவங்க வீட்டில் நம்மளால கண்டிப்பாக பார்க்க முடியுமா? அதுவும் வாழைப்பழம் மிஸ் பண்ணாத ஒரு உணவு அவங்களோட உணவு பட்டியலை பொறுத்த வரைக்கும். 3 விரல்களை மட்டும் பயன்படுத்தி சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டவங்க தான் Somalia மக்களாம். இதில் ஒரு கொடுமை என்ன தெரியுமாங்க? எப்படா யார் வீட்டில் விழா நடக்கும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். இந்த திருமண நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா பிறந்தநாள் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இது கூட கொஞ்சம் நல்லா பணம் படைச்சவங்க மட்டும் தான் அங்கே பண்ணுவாங்களாம். எப்படா இது போல் ஈவெண்ட் நடக்கும்னு ஊர் மக்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். ஏன்னா அந்த மாதிரி ஈவெண்ட்டில் தான் ஓரளவுக்காச்சும் நல்லா சாப்பாடு அவங்களால சாப்பிட முடியுமா? இதில் ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி 3 நாள் 4 நாள் சாப்பிடாம இருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடுன்றது இது போல ஈவெண்ட்ல அவங்க போகும்போது தான் கிடைக்குமாங்க. இதுக்கே 1008 அப்ஸ்டிகல்ஸ் இருக்கு அவங்களுக்கு. யார் யாரோ நிகழ்ச்சிக்கு வரணும் வரக்கூடாதுன்னு ஒரு தனி பட்டியலே தயாரிச்சு தான் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி நடத்துவாங்களாம். ஏன்னா சாப்பாடு அவ்வளோ பஞ்சம் இல்லை. ஸோ இதனாலே அங்கே ஃபுல்லாக நிகழ்ச்சி நடத்துறவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். இதில் வறுமையில கஷ்டப்படுற மக்கள் உள்ள வந்தாங்கன்னா சாப்பிட்டு மிச்சம் வைக்கப்படுற சோறுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடைச்சா உண்டு. இங்கே நம்ம வேஸ்ட் பண்ணுற மாதிரிலாம் அங்கே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் உணவோட முக்கியத்துவம் என்னன்றது. நாம இங்கே எப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே, ரைட்டு. இந்த Somalia பார்த்தீங்கன்னா புவர் லிட்ரஸி ரேட்டை கொண்ட நாடுங்க. அதாவது 15 வயசுக்கு மேற்பட்டவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா 37% பேருக்கு மட்டும்தான் எழுதவும் படிக்கவும் தெரியும். மற்றபடி யாருக்குமே எழுத படிக்க தெரியாது. இவ்வளோ தூரம் நான் சொன்ன பாருங்க Somalia வோட மறைக்கப்பட்ட பக்கங்கள் எல்லாத்த பற்றியும். எதுக்காக இதெல்லாம் ரீகால் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, Somalia வோட கருப்பு பக்கம் ஒன்று இருக்குங்க. 2010வது வருஷத்துலேருந்து 2012வது வருஷம் வரைக்கும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் பஞ்சத்தால் 2,50,000க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தாங்க. 1.75 கோடி பாப்புலேஷன் அப்படின்றது அப்படியே சரிஞ்சு கம்மியாச்சு பாருங்க. அதில் இதுவும் பிரதானமான ஒரு பங்களிப்பு செலுத்தினது. இந்த 3 வருஷத்துக்குள்ள 2.5 லட்சம் உயிர்கள் பறிபோன நாடு தான் Somalia. வெடிகுண்டு தாக்குதலோ மற்றபடி வேற எதனா உள்ளூர் மக்கள் கிளர்ச்சியோ எதுவுமே கிடையாது. ஒரே காரணம் பசி, பட்டினி. இந்த ஒரு கருப்பு பக்கம் இருக்கிற வரலாறு இது திரும்ப எங்க இருந்து 2023 வந்துருமோ அப்படின்ற பயத்துல தான் Somalia மக்கள் இப்ப இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் சொன்னது பாரதி அவர்கள். அவர் எதுக்காக சொன்னார்னு கதையை கொஞ்சம் நீங்களே தேடி படிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். ஒரு மனுஷனுக்கு உணவில்லைனாலே இந்த உலகத்தை அழிக்கலான்ற அளவுக்கு சக மனுஷனுக்கு கோவம் வரும்னு பார்த்தா Somalia நிலைமையை பத்தி இந்த வல்லரசு நாடுகள்லாம் உச்சி கொட்டும். ஆனா ஹெல்ப்பை பெருசா பண்றாங்கன்னே தெரியல. ஆப்பிரிக்க நாடுகள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே வந்துட்டு இருக்குன்றதுக்கு Somalia ஆகச்சிறந்த சான்று. இந்த உலகத்துல பெரிய பெரிய பணக்காரர்கள்னு ஃபோர்ப்ஸ் பட்டியல இடம் பிடிச்சி என்ன பிரயோஜனம்? அந்த பணத்தை உணவா மாத்தலாம் அவங்க நினைச்சா. ஆனா இப்போ வரைக்கும் மாத்துறாங்களா தான் தெரியல. கம்யூனிசம் பேசுறேன்னு நினைக்காதீங்க, இருக்கிற உண்மையை சொன்னா கம்யூனிசம் மாதிரி தான் தெரியும். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.